உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் என்னை வந்து பாருங்கள் அப்படின்னு இளையராஜா சாரை பார்த்து தலைவர் சொல்ல, அவர் என்ன பண்ணிருக்கார்? யாரு? இளையராஜா சார். சார் எனக்கு உங்களுடைய அன்பு மட்டுமே போதும், வேறொன்றும் வேணாம் அப்படின்றாரு. தலைவரை பார்க்க ஏராளமான பேர் நிறைய பேர் நிற்கிறாங்க. நான் தான் பார்க்க போறேன், நான் தான் பார்க்க போறேன்னு ஒரு வெள்ளை பனியன் கட்டிட்டு ஒரு நபர் நிற்கிறார். ஒரு ஏழை ரிக்ஷா ஓட்டுநர், ஒரு இளைஞர் நிற்கிறாரு. தலைவர் என்ன பண்ணாரு? இங்கே வாங்க அப்படின்றாரு. கையில் என்னன்னு? தலைவரே உங்களுக்காக கடலை உருண்டை வாங்கி கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க அப்படின்னு சொல்ல தலைவர் என்ன பண்ணாரு? அதை அப்படியே எடுத்து குழந்தை போல் கடிச்சு சாப்பிட்றாரு. புரட்சி தலைவர் இவர் தமிழக மக்களின் ஏகோபித்த ஆதரவோடு சிஎம் ஆயிட்டாரு. அப்பொழுது அவருக்கு ஏகப்பட்ட வாழ்த்துக்கள். சில மாசங்களுக்கு கழித்து அவரை பார்க்க ஒரு முக்கியமான விஐபிகளாக வராங்க. எங்கே? தலைவருடைய ஆஃபீஸ். எங்கே? டி நகரில் ஆற்காடு முதலி தெருவில். இப்பொழுது நினைவில்லமாக இருக்குது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மரியாதைக்குரிய இசையமைப்பாளர் இசை ஞானி இளையராஜா சார் போறாரு அவரை பார்க்க. போன உடனே கூட இன்னொரு புது பாடகர் அவரும் போறாரு. தலைவர் என்ன பண்ணாரு? இசை ஞானிகிட்ட பேசுறாரு. தலைவர் சொல்றாரு, எனக்கும் karnataka சங்கீதம், பரதநாட்டியம் இதெல்லாம் ரொம்ப கற்றுக்கணும்னு ஆசை. ஆரம்ப காலத்தில் கற்றுக்கினேன், அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா போதிய வசதி இல்லை அப்படின்னு சொல்ல இவரும் பேசிட்டே இருக்கார். ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்கும்போது தலைவர் என்ன பண்றாரு? உங்களுக்கு என்ன உதவி வேண்டுமானாலும் என்னை வந்து பாருங்கள் அப்படின்னு இளையராஜா சாரை பார்த்து தலைவர் சொல்ல, அவர் என்ன பண்ணிருக்கார்? யாரு? இளையராஜா சார். சார் எனக்கு உங்களுடைய அன்பு மட்டுமே போதும், வேறொன்றும் வேணாம் அப்படின்றாரு. தலைவருக்கு எல்லை இல்லாத மகிழ்ச்சி, வழி அனுப்பி வைக்கிறார். அதன் பிறகு தலைவரை பார்க்க ஏராளமான பேர் நிறைய பேர் நிற்கிறாங்க. நான் தான் பார்க்க போறேன், நான் தான் பார்க்க போறேன்னு. தலைவர் என்ன பண்றாரு? வெளில வராரு. வெளில வந்த உடனே தலைவரா எல்லோரையும் பார்க்கறாரு. அவருக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. நிறைய பேர் என்ன பண்றாங்க? தலைவர் என்னத்தான் கூப்பிட போறா சொல்லிட்டு ஆர்வமா நிற்கிறாங்க. அதன் பிற்பாடு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முக்கியமான விஐபிக்கெல்லாம் நிற்கிறாங்க. தலைவர் என்னதான் கூப்பிட போறாரு, சிஎம் என்னதான் பார்க்க போறாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கொண்டே இருக்க, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழுக்கு வெள்ளை வேஷ்டி, ஒரு வெள்ளை பனியன் கட்டிட்டு ஒரு நபர் நிற்கிறாரு. ஒரு ஏழை ரிக்ஷா ஓட்டுநர், ஒரு இளைஞர் நிற்கிறாரு. தலைவர் என்ன பண்ணாரு? இங்க வாங்க அப்படின்றாரு. அவருக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. அத்தனை விஐபிகளும் வழி விடுறாங்க. சும்மா கம்பீரமா நடக்கிறாரு. தலைவரை பார்த்து வணக்கம்ன்றாரு. சரி சரி, கையில் என்னன்னு? தலைவரே உங்களுக்காக கடலை உருண்டை வாங்கி கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க அப்படின்னு சொல்ல தலைவர் என்ன பண்ணாரு? அதை அப்படியே எடுத்து குழந்தை போல் கடிச்சு சாப்பிட்றாரு. அந்த ஏழைக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. அந்த இளைஞனை பார்த்து, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்கன்னு? தலைவரே நான் ரிக்ஷா ஓட்டுறேன். ஓ அப்படியா, சரி சரி, சொந்த ரிக்ஷாவா இல்லை வாடகை ரிக்ஷாவா? வாடகை ரிக்ஷா தலைவரே அப்படின்னு சொல்ல, சரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய விலாசத்தை கொடுத்து விட்டு போங்கள் அப்படின்னு சொல்ல, அவர் என்ன பண்ணுறாரு? அரசு கொடுத்துட்டு போறாரு. மறுநாள் பார்த்தீங்கன்னா அவருக்கு தலைவர் என்ன பண்றாரு? அவருடைய சொந்த பணத்தில் புது ரிக்ஷா வாங்கி தராரு.
அந்த ஏழைக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி. அவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாதான். பார்த்தீர்களா? தலைவர் மாதிரி ஒரு மனித தெய்வம் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய ஆட்டோக்களில், நிறைய கடைகளில், ரிக்ஷாக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தலைவருடைய புகைப்படம் இருக்கும். ஏன்? அவர்களை வாழ வைத்தவர் தலைவர் மட்டுமல்ல, தலைவி அம்மா புகைப்படமும் நிறைந்திருக்கும். தலைவருக்கு பார்த்தீங்கன்னா தியாகராஜ பாகவதர் படம்னா அலாதி பிரியமா. அந்த படங்கள்லாம் வீட்டில் பார்த்துட்டே இருப்பாராம். இதோடு மட்டுமல்லாமல் அவருடைய TMX 4777 இந்த கார்ல பார்த்தீங்கன்னா அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிட உடமையடா, அந்த பாட்டு தலைவர் கேட்கும்போது அவருக்கு புது உற்சாகம் பிறக்குமா. அவருக்கு பிடிச்சமான பாடல்ல இந்த பாட்டு ஒன்று. இதோடு மட்டும் இல்லாமல் அவர் கூட யார் போனாலும் சரி, தலைவர் என்ன பண்ணுவாராம், கூட அதாவது முந்திரி பருப்பு, நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு, கேக்கு, சாத்துக்குடி இதெல்லாம் இருக்குமாம். கூட வந்தவங்க அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொடுப்பாராம். அப்பொழுதுதான் தலைவருக்கு நிம்மதியாக இருக்குமாம். பார்த்தீர்களா? இப்படி ஒரு மனித நேய தலைவரை, நடிகரை தமிழ்நாட்டில், இந்தியாவில் எந்த மூலையிலும் நீங்கள் பூத கண்ணாடி வைத்து பார்த்தால் கூட ஒருவர் கூட கிடைக்கவே மாட்டார்கள். சரியா?